பாபுல் ஹிஜாமா லிஸ்ஸாயிம், நோன்பாளி ஹிஜாமா செய்யலாமா, கப்பிங் செய்யலாமா? அனிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாவது இலக்கம். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால இஹ்தஜம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ சாயிம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளியாக இருக்கிற நேரத்தில் ஹிஜாமா செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளியாக இருக்கிற நேரத்தில் ஹிஜாமா செய்தார்கள். அப்ப ஹிஜாமா ரசூலா செஞ்சுக்கிறாங்க. அடுத்த ஹதீஸை பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றாவது இலக்கம். அன் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா, அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா அறிவிக்கிறார், ஹத்ததனி ரஜுலு மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி தோழர்கள் ஒருவர் எனக்கு சொன்னார், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அனில் ஹிஜாமத்தி வல் முவாஸலா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜாமாவை தடுத்தார்கள். இங்க ரசூலுல்லாஹ் ஹிஜாமா செஞ்சாங்கன்னு வருது. இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜாமாவை தடுத்தார்கள். வல் முவாஸலா, நோன்பை தொடர்ந்து அடுத்த நாள் இஃப்தார் வரைக்கும் நோட்பதையும் தடுத்தார்கள். வலம் யுஹர்ரிம்ஹுமா வலம் யுஹர்ரிம்ஹுமா இப்காஅன் அலா அஸ்ஹாபிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை ஹராமாக்கவில்லை. இது ரெண்டையும் ரசூலுல்லாஹ் ஹராமாக்கவில்லை, தடையாக செய்யவே கூடாது என்று தடை செய்யல, தடுத்தார்கள் தான், ஹராம் என்று என்ன செய்யல, தடுக்கல. தவிர்க்கிறதுக்கு தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ஆர்வமூட்டினார்கள். இதை ஏன் ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சாங்கன்னா, இப்காஅன் அலா அஸ்ஹாபிஹி, தன் தோழர்கள் மீது கொண்ட கருணையின் காரணமாக. ஹிஜாமா செஞ்சா நோம்பாளி என்ன செஞ்சிருவாரு, பலகீனமாயிருவார். அதே போல அதாவது தொடர்ந்து நோன்பு பிடிச்சாலும் என்ன செஞ்சிருவாரு, பலகீனமாய். இதனால ரசூலுல்லாஹ் தடுத்தாங்களே தவிர ஹராம் என்பதற்காக என்ன செய்யல, தடுக்கவில்லை என்று நபித்தோழர்கள் ஒருவர் எனக்கு என்ன செய்தாரு, சொன்னாரு. ஃபகீல லஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது சம்பந்தமாக, முவாசலா நோன்பை தொடர்ந்து பிடிப்பது சம்பந்தமாக, யா ரசூலுல்லாஹ் இன்னக துவாசில் இலா சஹர், நீங்க வந்து சஹர் வரைக்கும் நோன்பு வைக்கிறீங்களே. ஃபகால இன்னி உவாசில் இலா சஹரி வ ரப்பி யுத்இமுனி வ யஸ்கீனி, நான் சஹர் வரைக்கும் செய்யறேன், ரசூல் அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன செய்றான், உணவளிக்கிறான், நீர் குடிக்க தருகிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுல ஒரு மேலதிகமான ஒரு செய்தி என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜாமாவை தடுத்தாங்கன்னு இருக்குது, ரசூலுல்லாஹ் ஹிஜாமா செஞ்சாங்கன்னு இருக்குது. அதுக்கு ஒரு நபித்தோழர் தஃசீர் என்ன வருதுன்னு சொன்னா, சஹாபாக்கள் வந்து பலகீனப்பட்டு விடக்கூடாது என்பதற்கு தான் ரசூலுல்லாஹ் தடுத்தாங்களே தவிர ஹராம்ன்றதுக்கு என்ன செய்யல, தடுக்கவில்லை. கப்பிங், ரத்தம் குத்தி எடுக்கிறது, சரியா?